Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த, நம்மளே நம்ம சேனலில் ரொம்ப நாளாச்சு இந்த வீடியோ போட்டு, டிக்கெட் விற்பனையாளர் போஸ்ட்டுக்கு தான் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். மினிமம் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சவங்கலேருந்து இது பன்னெண்டு விதமான போஸ்ட்டுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் விற்பனையாளரோடு சேர்த்து ஒரு பதினோரு விதமான வேக்கண்ட்டுகளும் இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னு மேலே எழுதிட்டு, அப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பாலினம், நிரந்தர முகவரி, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான். ஓகேங்களா? அப்புறம் உங்களோட Aadhaar number, mobile number, email I D, உங்களோட என்ன ரிலீஜியனு, அப்புறம் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி இங்கே லாஸ்ட்டில் சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் நான் ஒன் பை ஒன் சொல்கிறேன். இப்போ வந்து போஸ்டல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், டிக்கெட் விற்பனையாளர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. அதுக்கு வந்து எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சேலரி கொடுக்குறாங்க. டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சூப்பரில். டென்த்து வந்து படிச்சிருந்தால் போதும், பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சேலரி. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, இதுவுமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு வேகன்சி அவைலபிளாக இருக்குது. பதினாறாயிரம் ரூபாய் சேலரி. எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அடுத்து காவலர் நாலு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் திருவழகுன்ட்டு ரெண்டு போஸ்ட்டு, அப்புறம் வந்து செக்யூரிட்டி கார்டு ஒன்று, அப்புறம் வந்து பல வேலையாக, அது என்னன்னு தெரில, அதுதான் மல்டிபிள் ஒர்க்கர் இருக்குது இல்லையா, அதை தான் வந்து பல வேலை அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அப்புறம் டிரைவர் போஸ்ட் ஒரு அஞ்சு இருக்குது. நிறைய பேர் டிரைவர் போஸ்ட்டு கூட கேட்டுன்னு இருந்தீங்க. அது ஒரு அஞ்சு போஸ்ட் இருக்குது. எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு கனரக டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் முதலுதவி சான்றிதழும் இதற்கு வந்து வச்சுன்னு இருக்கணும். அப்புறம் வந்து ஒன் இயர் டிரைவிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பர், அந்த இதுக்கு வந்து ஒரு எயிட்டீன் தௌசண்ட் வந்து சேல்ரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த குழாய் தொழில் அப்புறம் குழாய் பணியர் பாடப்பிரிவில் வந்து அந்த ஒரு ட்ரைனிங் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதில் வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆச்சும் மினிமம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து மின் உதவியாளர் போஸ்ட்டு, இதற்கு வந்து பதினாறாயிரத்தி அறநூறுபா சேல்ரி. இதற்கு வந்து அதே மாதிரி தான் நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும். அதே மாதிரி எச் சான்றிதழும் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. மினி பஸ் கிளீனர் அந்த போஸ்ட்டுக்கு எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதே மாதிரி மோட்டார் உத்தி பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து காவலர் போஸ்ட்டு, திருவழகு போஸ்ட்டுன்ட்டு டோட்டலாக இருபத்தோரு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. பன்னெண்டு விதமான போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் Marudhamalai யிலிருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், Marudhamalai யில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கோவை மாவட்டத்தில் வந்து இருக்குது. அங்கேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் விண்ணப்பிக்க முடியும். எயிட்டீன் தௌ அதாவது எயிட்டீன்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரல இருக்கிறவங்க ஏஜ் லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க. அது வரலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டும் நீங்கள் தனியாக தனியாக வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் அது கூட ஜெராக்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்களா அப்ளிகேஷன் கூட, அது வந்து அரசிதழ் பதிவு, அதாவது கெசட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கணும் அந்த ஜெராக்ஸிலெல்லாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் வந்து இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை இலவசமாக நான் வந்து ஃப்ரீயாகவே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் நேரில் வந்து நூறுரூபா வந்து இதை பே பண்ணி வாங்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷனை பக்கத்தில் இருக்கிறவங்க என்னென்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணலாம், உங்கள் விருப்பம் தான். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இதில் வந்து நீங்கள் எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா துணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், Marudhamalai, பேரூர் வட்டம், கோவை மாவட்டம். அந்த அட்ரஸுக்கு தான் நேரில்னா கொடுக்கலாம், இல்லை அஞ்சல் மூலமாகவும் அதாவது போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி twenty five rupees self attested வட்டி அதுக்குள்ளே வச்சு சென்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ஏப்ரல் அஞ்சாந்தேதி லாஸ்ட் டேட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஒன் மந்த் டைம் இருக்குது. நல்லா யோசித்து கரெக்டாக எல்லாத்தையும் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.